செல்வராஜை கைது செய்,
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்,
Maari Selvaraj ஐ கைது செய்,
Maari Selvaraj ஐ கைது செய்.
தூண்டாதே, தூண்டாதே,
தூண்டாதே, தூண்டாதே,
போராட தூண்டாதே,
போராட தூண்டாதே.
Maari Selvaraj எப்பவுமே ஒரு சாதிய ரீதியிலான படங்கள் தான் எடுப்பார். அவர் வந்து தன்னுடைய சமூகத்தை வந்து ஒரு விக்டிம் கார்டை கொடுத்துட்டு மற்ற சமூகத்தை எல்லாத்தையும் ஒரு வில்லனா போர்ட்ரே பண்ணுவார் அப்படின்னு ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் Maari Selvaraj அவர்கள் மீது இருக்கு. அதே வகையில் தான் இந்த Bison திரைப்படத்திலையும் ஒரு சமூக தலைவரை மட்டும் மாற்றி சித்தரிக்கிறாங்க, அது வந்து தவறாக சித்தரிக்கப்படுது, அதனால் அந்த காட்சிகளெல்லாம் நான் நீக்கிட்டு Maari Selvaraj ஐ கைது பண்ணணும் அப்படின்னு சத்திரிய சான்றோர் படை வந்து தென்காசியில் ஒரு போராட்டத்தை மேற்கொண்டிருக்காங்க. இப்போ Maari Selvaraj இயக்கத்தில் Dhruv Vikram நடிப்பில் வெளியாக இருக்க இந்த Bison திரைப்படம் மேலே இவ்வளவு குற்றச்சாட்டுகளையும் வைக்கப்பட்டு தான் தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் பஸ் ஸ்டாண்டில் சத்திரிய சான்றோர் படையோட கட்சியினர் எல்லாரும் போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்காங்க.
செல்வராஜை கைது செய்,
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்,
Maari Selvaraj ஐ கைது செய்,
Maari Selvaraj ஐ கைது செய்.
தூண்டாதே, தூண்டாதே,
தூண்டாதே, தூண்டாதே,
போராட தூண்டாதே, கைது செய், கைது செய்,
போராட தூண்டாதே. கைது செய், கைது செய்,
Maari Selvaraj ஐ கைது செய்,
Maari Selvaraj ஐ கைது செய்.
தென் மாவட்டத்தில் வன்முறை தூண்ட Maari Selvaraj ஐ கைது செய்.
கைது செய்.
இன்னைக்கு Bison திரைப்படம் தமிழ்நாடு முழுவதும் இன்னைக்கு வந்து எல்லா திரையங்களையும் வெளியிட்டிருக்காங்க. இந்த படத்தில் Maari Selvaraj இயக்குனர் வந்து தொடர்ந்து ஜாதி மோதலை தூண்டும் விதமாகவும், தென் மாவட்டத்தில் அமைதியாக இருக்க ஊரில் வந்து ஒரு கலவரத்தை உண்டு பண்ணும் விதமாகவும் ஒரு படத்தை இயக்கிட்டு இருக்காரு. ஏன்னா நாடார் சமுதாயத்தின் சமுதாய தலைவரும் போராளியுமான வெங்கடேஷ் பண்ணையார் அவரது குடும்பத்தை சார்ந்து ஒரு சில காட்சியில் பல காட்சிகள் அப்படி வைக்கப்பட்டுள்ளது. இது நாடார் சமுதாய இளைஞர் மத்தியில் இல்லாமல் பெரும்பாலும் இருக்கும் மக்கள் மத்தியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. உடனே இந்த படத்தில் உள்ள காட்சிகளை நீக்க வேண்டும். Maari Selvaraj அவர்கள் மீது தமிழக காவல்துறையும் சரி, தமிழக அரசும் சரி நடவடிக்கை எடுக்கும்படி ஹரிநாடார் சத்திரிய சான்றோர் படை கட்சி சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். அப்படி தமிழக அரசு இந்த படத்தை நீக்க தவறினால் ஒட்டுமொத்த சத்திரிய சான்றோர் படை கட்சி ஹரிநாடார் அவர்களின் தலைமையில் தமிழகம் முழுவதும் திரையரங்கில் முற்றுகை போராட்டம் நடைபெறும் என்பதை இதன் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.